ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். பக்கத்தில் நாங்கள் வந்து மார்க்கெட் போயிட்டு கொஞ்சம் பொருள்லாம் வாங்கிட்டு வந்தோம். என்னென்னு பார்க்கலாம். இது பார்த்திங்கன்னா சோளம் வந்து இங்கே கொல்லையிலே போட்டு அப்படியே எடுத்துகிட்டு வந்து காலையிலே போனோன்னா நமக்கு கிடைக்கும் இதெல்லாம். மர மரவள்ளி கிழங்கு எல்லாம். இந்த சோளம் இப்போ நிறைய இப்போ மார்க்கெட்டில் நம்ம போனோன்னா ஸ்வீட் கார்ன் தான் கிடைக்கிது. நல்லா பெருசு பெருசாக இருக்குது, நல்லா ஸ்வீட்டாக இருக்குது. ஆனால் பசங்க சாப்பிட்றாங்க, அவிச்சு ப்ளைனாக கொடுத்தா சாப்பிட்றாங்க தான். ஆனால் அந்த நாட்டு சோளம் பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அதுதான் எனக்கு பிடிக்கும். அந்த இனிப்பு சோளம் எனக்கு பிடிக்கல. அப்புறம் அந்த அவங்க கொல்லையிலே போட்டிருந்த மாங்காய், முருங்கைக்காய் எல்லாமே கொஞ்சம் காலையிலே போனோன்னா கிடைக்கும், நல்லாயிருக்கும் அந்த பொருள். அதனால் வாங்கிட்டு வந்தோம். வீட்டில் காய்ச்ச முருங்கைக்காய், எலுமிச்சங்காய் அதெல்லாம் இப்போ கூட ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். இதில் கொஞ்சம் நம்ம வீட்டுக்கு எடுத்து வச்சுக்கிட்டு நிறைய இருக்கிறதுனால கொஞ்சம் ஊறுகாய் போடலாம் அப்படின்னு சொல்லி எடுத்து நான் வச்சிட்டு இருந்தேன். சோளம் வந்து ஒன்றே ஒன்று அவிச்சு காமிக்கிறேன் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு. அப்படியே சூடாக இருந்துச்சு. இது வந்து ரொம்ப விருப்பப்பட்டு சாப்பிட மாட்றாங்க பிள்ளைங்க. இது நல்லா நல்லது, குழந்தைங்களுக்கு சாப்பிட நம்ம பழகணும். கா சில குழந்தைங்க காலையிலே எந்திரிச்சி டெய்லியும் ரெகுலராக மோஷன் போக மாட்டாங்க. அவங்களுக்குலாம் இந்த மாதிரி மக்காச்சோளம், வேர்க்கடலை கொடுத்தோன்னா நல்லா அவங்களுக்கு நல்லது. டாக்டரே வந்து இது மாதிரி கொடுக்கணும் அப்படின்ட்டு சொன்னாங்க. அவிச்சேன், நான் கொடுத்தேன். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா மாங்காயெல்லாம் நான் வந்து கட் பண்ணி வச்சுட்டேன். கட் பண்ணிவிட்டு கழுவி காய வச்சிடலாம் அப்படின்ட்டு. இது பார்த்திங்கன்னா உள்ளே வந்து வண்டு நிறையா இருந்துச்சு. அதனால் நம்ம உள்ளேயும் கட் ப முன்னாடியும் கழுவணும், கட் பண்ணிட்டும் நல்லா ஒரு நாலஞ்சு டைம் நம்ம கழுவுனோன்னா நல்லது. கொலப்பக்கம் வச்சு நல்லா கழுவி நான் எடுத்துக்கிட்டேன். இது கழுவிட்டு அப்படியே நம்ம உப்பு போட்டு குலுக்கக்கூடாது. கழுவிட்டு கொஞ்ச நேரம் இந்த ஈரம் போகிற நே போகிற வரைக்கும் வெயிலில் வைக்கணும். நல்லா வெயிலில் ஒரு ஒன் ஹவர் வச்சா போதும், அந்த ஈரம் இழுத்துக்கும். ஏன்னா அந் இந்த ஈரத்தோடய நம்ம வந்து கல்லுப்பு போட்டு குலுக்கி வச்சோன்னா நிறைய தண்ணி சேர்ந்துரும், ஒரு மாதிரி சலசலன்னு ஆகிடும், ஊறுகாய் நல்லா இருக்காது. இது வந்து ஒட்டு மாங்காய் தான். இதை நல்லா கழுவிட்டு வெயிலில் காய வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம உப்பு போட்டு அதை வைக்க போகிறோம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா எலுமிச்சங்காவும் நான் கட் பண்ணிட்டேன். கட் பண்ணுறப்ப எடுக்கலை. நான் எலுமிச்சங்காய் பார்த்திங்கன்னா நாலு நாலாக அப்படியே முழுசாகவே வச்சு நாலு பக்கமும் கட் பண்ணிவிட்டு உள்ளே அப்படியே உப்பை வச்சு வச்சு நம்ம வச்சிடணும். உப்பு வச்சுட்டு உடனே அன்றைக்கே நம்ம காய வைக்கக்கூடாது. ஒரு ஒன் ஆர் டூ டேஸ் நம்ம உள்ளேயே வைக்கணும். வீட்டுக்குள்ளேயே டப்பாவில் போட்டு மூடி வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் காய வைக்கணும். இந்த மாங்காய் நான் கழுவிட்டேன். கழுவிட்டு நான் வெயிலில் வச்சுருக்கேன். உப்பெல்லாம் எதுவும் சேர்க்கலை. ஏன்னா அது ஈரம், கழுவுன ஈரம் இருக்குல்லையா, தண்ணி அதில் இருக்கும் இல்லையா, அதனால் நான் வந்து உப்பு போடாமே நான் வந்து கொஞ்ச நேரம் காய வச்சுருந்தேன். நல்லா காஞ்சிருச்சு. காஞ்சதுக்கு அப்புறமா நான் உப்பு போட்டு குலுக்கிறேன். ஒரு கையில் பிடிச்சிட்டு குலுக்கிறேன், அதனால சரியாக தெரியல உங்களுக்கு. குலுக்கிட்டு அப்படியே நம்ம மூடி வச்சிடணும். இந்த பாருங்கள், இது எலுமிச்சங்காய். இதுவும் அதே மாதிரி நாலு பக்கமும் கட் பண்ணிவிட்டு உள்ளே நிறைய உப்பு வச்சு குலுக்கி ஒரு டூ டேஸ் நல்லா ஊறணும். அந்த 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 தோல் வந்து நல்லா சாஃப்டாகணும். ஊறின பிறகு தான் நம்ம வெயிலில் வைக்கணும். அந்த உப்பெல்லாம் தண்ணியாகிடணும். ரெண்டு நாளைக்கு அப்புறம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நல்லா உப்பு உப்பில் ஊறிடுச்சு. அந்த உப்பெல்லாம் கரைஞ்சி அப்படியே வாட்டராகிடும். அதுக்கப்புறம் ஒரு சில்வர் பிளேட்டில் ஒரு பாலித்தீன் கவர் போட்டு நான் வச்சுருக்கேன். ஏன்னா நம்ம வெறும் பிளேட்டில் வச்சோன்னா பிளேட்டு வீணாக போயிடும். அந்த உப்பு வந்து அந்த உப்புத்தன்மை போய்ட்டு தட்டை வந்து நல்லா அரிச்சிரும். அரிச்சிட்டு ஓட்டை போட்டுரும் தட்டு. அதனால் ஒரு பாலித்தீன் கவர் போட்டு காய வச்சுட்டேன். அந்த டப்பாவில் பாருங்கள் எவ்வளோ தண்ணி இருக்குதுன்னு சொல்லிட்டு. அந்த தண்ணி இல்லாமல் நம்ம தனித்தனியாக காய வச்சிடணும். காய வச்சுட்டு நெக்ஸ்ட்டு அந்த தண்ணியிலே எடுத்து எடுத்து போட்டு காய வைக்கணும். திரும்ப அதிலே எடுத்து போட்டு வச்சுருக்கேன் பாருங்கள். தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ட்ரை ஆகணும். நல்லா காய வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம எடுத்து ஸ்டோர் பண்ணி நல்லா காஞ்சதுக்கப்புறமா நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இப்படி தான் மாங்காய் ஊறுகாய், எலுமிச்சை ஊறுகாய் போடணும். Thank you.